Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை 2024க்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க. ஸோ அட்மிஷன் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். அந்த கவுன்சிலிங் வந்து என்ன டீட்டெயில்ஸ், எத்தனை கவுன்சிலிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக வந்து ஸ்பெஷல் கவுன்சிலிங் இருக்குது, ஜென்ரல் கவுன்சிலிங், ரெண்டு டைப் ஆஃப் கவுன்சிலிங் இருக்குது. இது ஆர்ட்ஸ் காலேஜுக்கு மட்டும் இல்லை, இன்ஜினியரிங், மெடிக்கல் எல்லா ரிலேட்டடான அட்மிஷன் காலேஜஸ்லையுமே வந்து அந்த ரெண்டு டைப் ஆஃப் கவுன்சிலிங் இருக்கும். ஸோ ஸ்பெஷல் கவுன்சிலிங், ஜென்ரல் கவுன்சிலிங்னு ரெண்டு கவுன்சிலிங் இருக்குது. ஸ்பெஷல் கவுன்சிலிங் அப்படின்னா சிறப்பு ஒதுக்கீட்டு மாணவர்களுக்கான கலந்தாய்வு. ஜென்ரல் கவுன்சிலிங் அப்படின்னா பொது கலந்தாய்வு. ஸோ இந்த ரெண்டும் என்ன, அந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ முதல்ல என்னங்கிறத சொல்லிடுறேன், மீனிங் சொல்லிடுறேன். ஸ்பெஷல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து சிறப்பு ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் ஸ்பெஷல் கவுன்சிலிங் நடக்கும். ஓகேவா? ஸோ அந்த சிறப்பு ஒதுக்கீட்டில் வரக்கூடிய மாணவர்கள் யார் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் விளையாட்டு வீரர்கள், பாதுகாப்பு படை வீரர்களுடைய பையன் பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து முன்னாள் இராணுவத்தினுடைய பையன் பொண்ணு, அல்லது அடுத்தது என்சிசி. ஸோ இந்த கேட்டகரியில் இருந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸுக்கு சிறப்பு ஒதுக்கீட்டு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தால் சிறப்பு ஒதுக்கீடுங்கிற அடிப்படையில் அட்மிஷன் வாங்க முடியும். அவங்க வந்து அந்த சிறப்பு ஒதுக்கீடுங்கிற கேட்டகரியை அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷனையும் ஃபில்அப் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் அதுக்கு பொருத்தமான சரியான சான்றிதழ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். சிறப்பு ஒதுக்கீட்டு மாணவர்களுக்கான சர்டிஃபிகேட், என்சிசி மாணவர்களாக இருந்தால் ஏ சர்டிஃபிகேட் காப்பி வச்சிருக்கணும். அதே மாதிரி ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸு, அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் மேன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். டிவிஷன் லெவலில் வாங்கி ப்ரைஸ் வாங்கியிருக்கோம், கலந்துட்டு இருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலந்துருக்கணும். இது மாதிரியான சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஜென்ரல் கவுன்சிலிங்னா அந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லாமல் மற்றவங்க எல்லாருமே வருவாங்க. எல்லா ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் காமன் ஃபார், அதான் general common counselling for all the students who have applied for Tamil Nadu Government Arts and Science Colleges UG admission. அப்போ யூஜி அட்மிஷன் காலேஜில் பட்டப்படிப்புக்காக விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களுமே கலந்துக்கலாம். இதில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் கலந்துக்கிட்டு கிடைக்காத ஸ்டூடெண்ட்ஸு கூட, சீட்டு கிடைக்காத மாணவர்களும் பொது கலந்தாய்வில் கலந்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் பொது கலந்தாய்வு, சிறப்பு ஒதுக்கீடு. இதுக்கு உண்டான ரெண்டு வித்தியாசம் வந்து ஒரு 4 பாயிண்ட் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா டேட்டு மாறும். சிறப்பு ஒதுக்கீடுக்கான கலந்தாய்வு, சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு வந்து ஃபர்ஸ்டில் நடக்கும், அதான் ஃபர்ஸ்ட் நடக்கும். ஓகேவா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த வருஷம் வந்து 28/5/2024 இருந்து 30/5/2024 வரைக்கும் இந்த 3 நாள் 28, 29, 30 மே மாதம், இந்த மாதம். ஓகேவா? ஸ்பெஷல் கவுன்சிலிங் வந்து நடக்கும். ஓகேவா? மற்ற அதுக்கு அப்புறம் தான் பொது கலந்தாய்வு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. First round counselling, first round general counselling, second round general counselling கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு ஃபர்ஸ்ட் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா காலேஜ்லையும், அதாவது 164 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்லையும் முதல்ல சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் ஜெனரல் கவுன்சிலிங்க்கு வருவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான வித்தியாசம், அதாவது டேட்டே மாறுது அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கவுன்சிலிங்ல வந்து கலந்துக்கிட்டு, நான் சொன்னேன் இல்லையா, மாற்றுத்திறனாளிகள், என்சிசியில் இருந்தவங்க, முன்னாள் இராணுவ எக்ஸ் சர்வீஸ்மேனு, அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனு, இவங்களுக்கெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே அவங்க அப்ளை பண்ணவங்க எல்லாம் கலந்துக்கிட்டாலும் அவங்க எல்லாத்துக்கும் சீட்டு கிடைச்சிடாது இல்லையா? ஏன்னா அதுலேயும் லிமிட்டட் சீட்டு தான் இருக்குது. அது ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் எவ்வளோ பர்சன்டேஜ் கோட்டா இருக்குங்கிறதையும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால சீட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால ஸ்பெஷல் கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு சீட்டு கிடைக்கலன்னா அவ்வளோதானே சார், நான் இனிமேல் கலந்துக்கவே முடியாதா அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தைரியமாக இருங்க. ஏன்னா ஸ்பெஷல் கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸுங்கிறனால அதுலேயும் கலந்துக்கிறீங்க. உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் ஸ்டூடெண்ட்ஸு அந்த ஜென்ரல் கவுன்சிலிங்லையும் கலந்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்பெஷல் கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு ஸ்பெஷல் கவுன்சிலிங்லையும் கலந்துக்கலாம். அதில் சீட்டு கிடைக்கலன்னா அவங்க பொது கலந்தாய்வுலையும் கலந்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வித்தியாசம். ஆனால் பொது கலந்தாய்வில் வரக்கூடிய மாணவர்கள் வந்து சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வில் கலந்துக்க முடியாது. ஓகேவா? ஸோ இது வந்து அடுத்த இன்னொரு டிஃபரன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட், இது முதலே நான் சொன்னேன், சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான சீட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பொது கலந்தாய்வில் எல்லாருமே வர்றாங்க. ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சமாக தான் இருப்பாங்க. அவங்கள தவிர மீதி எல்லாருக்குமே இருக்கிறதுனால சீட்டு வந்து அதிகமாக இருக்கும். பொது கலந்தாய்வில் தான் சீட்டு அதிகமாக இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதான் முக்கியமான ஒரு டிஃபரன்ஸ்ன்னு சொன்னோம்னா இதுதான். சிறப்பு கலந்தாய்வில் கலந்துகிட்ட மாணவர்கள் பொது கலந்தாய்வுலையும் கலந்துக்கலாம். பொது கலந்தாய்வில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு நடக்கும், செகண்ட் ரவுண்ட் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில காலேஜஸ்ல தேர்ட் ரவுண்டு கூட நடக்கும். ஆனால் சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கு ஒரே ஒரு ரவுண்டு தான். இது ஒரு வித்தியாசம், நாலாவது வித்தியாசமா எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் basic difference between special counselling and general counselling. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த கேட்டகரியில் ஸ்பெஷல் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பெஷல் கவுன்சிலிங்காக ரேங்க் லிஸ்ட் தனியாக போடுவாங்க. அதுக்காக தனியாக வர சொல்லுவாங்க. காலேஜ் வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் அதை அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் சிறப்பு ஒதுக்கீடுலேயே வரல, ஜென்ரல் கவுன்சிலிங் ஜென்ரல் ஸ்டூடெண்ட் தாங்கிற மாதிரி இருந்தால் ஜென்ரல் கவுன்சிலிங்கான அந்த டேட் ஷெட்யூலில் நம்ம கவுன்சிலிங் வந்து காலேஜ்லேருந்து வருதா அப்படிங்கிறத கவுன்சிலிங் வர சொல்லி வருதாங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.